வணக்கம் நண்பர்களே, Kambai organic farm YouTube channel எனக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா இலுப்பை மரம். எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி கிட்ட, அறுபது அடிக்கு ஐம்பது அடி அறுபது அடிக்கு மேலேயே இருக்குங்க மரம். இந்த மரத்தை பற்றி நம்ம நண்பரோட தோட்டத்தில் இருக்குங்க. அவன் தோட்டத்தில் தான் அந்த பதிவு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குன்றாருங்க அந்த மரம். அவருக்கே கரெக்டாக தெரியல. ஸோ இலுப்பை மரம். இந்த இலுப்பை மரம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ஊருக்கு வந்து ஆலமரம், அரச மரம், அந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் இருந்திருக்கும். அதுபோல் இந்த இலுப்பை மரமும் கம்பல்சரி ஒரு மரமாவது அந்த ஊர் இதில் இருக்கும். ஏன்னா இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் வந்து அடை காக்குமா. ஸோ சாயந்தர நேரத்தில் வந்து இந்த மரத்தில் நிறைய ம பறவைகள் அடங்குமா. ஸோ கூடு கட்டி இதில் வாழும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மரம் அவ்வளோ அடர்த்தியாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்குன்றதுனால, நல்லா உயரமாகவும் இருக்குன்றதுனால எந்த ஒரு வேறு பறவைக்கிட்டேயோ பெரிய பறவைகளுக்கோ விலங்குக்கிட்டேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக நல்லா அடர்த்தியான மரம் அப்படின்றதுனால இந்த ஒரு மரம் இருந்தாவே போதும், எல்லா பறவைகளும் இந்த மரத்தில் வந்து தங்கும் அப்படின்றது ஒரு சொல் அந்த காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ பெரியவர்கள் சொல்லி நாமளும் கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் இந்த மரம், இந்த மரத்தோட பூவை பற்றியும் சொல்லுவாங்க. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பு பூ சர்க்கரையா அப்படின்வாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாவட்டத்துக்கு மூணு மாவட்டத்துக்கு ஒரு சர்க்கரை ஆலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே ஆலை இல்லாத ஊர் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த இலுப்பம்பூவை வச்சு தான் வந்து சர்க்கரை மாதிரி, இந்த பூவை இது வச்சு செஞ்சோம்னா சர்க்கரை மாதிரி ஒரு இது வரும். ஸோ இந்த பூவை பயன்படுத்தி செய்கிறப்ப அந்த சர்க்கரை இனிப்பு சுவை வரும் அப்படின்றது வந்து ஒரு சொல்லாவும் மக்கள் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்குது. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பு பூ சர்க்கரையா அப்படின்றது ஒரு பழமொழிங்க. இது நீ நீங்கள் நிறைய பழைய காலத்து வயசானவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க இதை பற்றி. சில கதைகளும் கட்டுரைகளும் இருக்குங்க. ஸோ அந்த வகையான மரம் நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி கூடிய மரம். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தேர் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தேர்லாம் அந்த காலத்தில் செஞ்சுருப்பாங்க பார்த்திங்களா. அந்த தேரெல்லாம் இந்த மரத்தில் தான் வந்து செய்வாங்க. ஸோ நல்லா வளைஞ்சி கொடுக்கும், நல்ல தாங்கும், நல்ல வெயிட்டை தாங்கக்கூடிய மரம். எவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் நீங்கள். தேர்லாம் இந்த மரத்தில் தான் நிறைய செய்வாங்க. மர சிற்பங்கள் செய்வாங்க. அதிகமாக தேர் பயன்பாட்டுக்கு, தேர் சக்கரம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த இலுப்ப மரத்தை தான் அந்த காலத்தில் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து வரலாற்றில் கண்டிப்பாக ரொம்ப ஏற்ற மரம். நிறைய அழிந்து வரும் மரங்களில் இந்த மரங்களும் ஒரு மரங்கள். இலுப்பை மரம்லாம் நிறைய யாரும் வைக்கிறதில்ல. இது மாதிரி மரங்கள்லாம் ரொம்ப அரிதாக தான் எங்கேயாவது ஒரு இடத்துல முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மரங்கள்லாம் இருக்குங்க. நன்றி.